Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு அருணகிரியாரின் வழியில் Thirupugazh தலங்களை நாம் தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். நம்முடைய தலையெழுத்தை யார் ஒருவரால் மாற்ற முடியும் என்றால் முருகப்பெருமானால் மட்டுமே மாற்ற முடியும். இது முருக பக்தியில அடியேன் சொல்வதெல்லாம் அல்ல. அருணகிரியார் நமக்கு ஒரு வாரண்டியோட சொல்லின்னு இருக்கார். எப்படி? நம்முடைய மேலிருக்கும் அயன் கையெழுத்து இருக்குல்ல, அயன்னா பிரம்மா, அவனுடைய கையெழுத்தை அழிக்கும் ஆற்றல் முருகப்பெருமானுக்கு உண்டு. என்ன பண்ணுவாராம், இப்போ பிரம்மா வந்து என் தலையிலேயே நான் கஷ்டப்படுவேன், ரொம்ப நாள் கழிச்சு தான் நல்லா வருவேன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காருன்னு வைங்களேன். முருகப்பெருமான் வந்துட்டா உட்காந்து முழுக்க அழிக்க மாட்டாராம். தலையெழுத்தை உட்காந்து ரப்பர் போட்டு குழந்தைங்க மாதிரி பேஜ் பேஜாக அழிப்பாரா? மாட்டார். அப்போ என்ன பண்ணுவார்? ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு கடைசியில் பிரம்மா ஒரு சைன் போட்டிருப்பார்ல. உதாரணத்துக்கு ஒரு காசோலை தரீங்க, அந்த காசோலையில் 10,000 20,000ன்னு ஏதோ போட்டிருக்கோம், டேட் போட்டிருக்கோம், அக்கௌண்ட் பேயின்னு கிராஸ் செக் பண்ணியிருக்கோம், யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க பேரையும் எழுதியிருக்கோம், தொகை எழுதியிருக்கோம், எழுத்துக்களால் எழுதியிருக்கோம். கடைசியில் கையொப்பம் இடணும். அந்த கையொப்பத்தை மட்டும் நான் அப்படி அழிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் போட்டு கொடுத்துட்டேன், ஆனால் கொடுக்கும் பொழுது எனக்கு அவங்களுக்கு கொடுக்க மனசில்லை, நான் என்ன பண்ணேன், ரப்பர் வச்சு அழிச்சிட்டேன், இல்லை பேனா வச்சுட்டு அந்த கையெழுத்தை அழிச்சிட்டேன்னா வங்கியில் அந்த காசோலையை எடுத்துப்பாங்களான்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்? அந்த கையொப்பம் என்பது சரியாக இருந்தால்தான் மேல்படி கூறிய அந்த தொகை என்பது செல்லுபடியாகும். அதுபோல முருகன் என்ன பண்ணுவாராம், உட்காந்து அத்தனை தலையெழுத்தையும் படிப்பாராம். அதுவரை நான் கஷ்டத்துல உழன்றுன்னு இருப்பேன், ஆனால் முருகான்னு சொல்லிட்டு அவனுடைய அடியாரா மாறிட்டேன். சண்முக கவசம் படிப்பேன், சஷ்டி கவசம் படிப்பேன், அலங்காரம், அனுபூதி, Thiruppugazh, கலிவெண்பா இதெல்லாம் நான் படிக்கிறேன். படிக்க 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 முருகன் என்ன பண்ணுவாராம், இந்த எடுத்து பார்ப்பாராம் ரெக்கார்டை. தலை முழுக்க என்ன பண்ணிட்டாராம் இந்த பிரம்மா, என்னை பற்றி ரொம்ப கஷ்டப்படுவேன் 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 ஃபுல்லாக முடிச்சுட்டு பிரம்மா ஒரு சைன் போட்டிருப்பார்ல, கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னு அருணகிரியார் சொல்றார். அதாவது முருகன் என்ன பண்ணுவாராம், குனிஞ்சு நிமிந்துலாம் கூட அழிக்க மாட்டாராம். அப்படி காலால பிரம்மாவினுடைய அந்த கையொப்பத்தை அழிச்சிட்டு போயிடுவார். கையொப்பம் அழிஞ்சிடுச்சுன்னா பிரம்மா எழுதின எல்லா கஷ்டமுமே செல்லுபடியாகாதான் எனக்கு. அதுக்கப்புறம் வாழ்க்கையில இன்பமா இருக்கலாமா? ஏன்? முன்பே சொன்னது போல முருகனுடைய பெயர் கோலாகலன். அவரும் கொண்டாட்டமா இருப்பாரு, நம்மையும் கோலாகலமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலம். வந்தவாசியிலிருந்து பேருந்து உண்டு, மதுராந்தகத்திலிருந்து உண்டு, காஞ்சிபுரத்திலேருந்து உண்டு, செங்கல்பட்டுலேருந்து உண்டு. சென்னையிலேருந்து செங்கல்பட்டு, செங்கல்பட்டுலேருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய உத்திரமேரூர் அப்படின்ற முருகன் ஆலயத்தை தான் இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். மாமனும் மருமகனும் ரொம்பவே ஒன்னாவே இருப்பாங்க. ஏன்னா பக்கத்திலேயே சுந்தர வரதராஜ பெருமாள் அப்படின்ற ஆலயம் உண்டு.
யாரெல்லாம் இந்த உத்திரமேரூருக்கு போயிருக்கோமோ, வந்தவாசி வழியா உத்திரமேரூரை கடக்கும் பொழுது ஊருக்கு நடுவே ஒரு கோயில் இருக்கும். வடகிழக்கில் பார்த்தீர்கள் என்றால் அற்புதமான திருக்குளம் உண்டு. அதற்கு பெயர் இந்திர தீர்த்தம்னு பேர். ஒரு கோயில்னு இருந்தா மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுபோல இந்திர தீர்த்தம். இந்த இடத்துல என்ன பாடுறாருன்னா, தமிழ் மறையோர்கள் வாழ வந்த பெருமாளே. இந்த இடத்துல தமிழ் மறையோர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப ரொம்ப அறிவு சார்ந்த கூட்டம் இந்த இடத்துல உத்திரமேரூர் அப்படின்ற இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துல குட ஓலை முறையில எலெக்ஷன்ஸ், ஒரு அரசை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா குட ஓலை அப்படின்னு அந்த குடத்துல பேரிட்டு போடுற அந்த ஒரு பழக்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி ஓட்டிங் சிஸ்டம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கெல்லாம் முன்னாடி வந்ததுதான் குட ஓலை திட்டம். அப்படி குட ஓலை என்பது இந்த உத்திரமேரூர்ல தான் பிரதானமா நடந்திருக்கு. அதை பத்தின கல்வெட்டுக்கள், இன்ஸ்கிரிப்ஷன் ஆங்கிலத்துல சொல்லுவோம். இந்த கல்வெட்டுக்கள் இன்னைக்கும் அந்த இடத்துல இருக்கு. இந்த உத்திரமேரூர் முருகப்பெருமானை பத்தி இப்ப நம்ம அனுபவிக்கலாம். உள்ள போறோம். இந்த கோயில முருகப்பெருமான் எப்படி இருப்பார் தெரியுமா? ஒரு 6 அடி மனிதன் மாதிரி அந்த அளவு உயரத்துல இருப்பார் முருகப்பெருமான். பக்கத்துல பாத்தீங்கன்னா உள்ள எட்டி பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சிவபெருமான் நாயகி அம்பாளுடைய ஒரு திருவுருவ சிலை. அப்படி கொஞ்சம் சாஞ்ச நிலையில இருப்பாரா முருகன். கிழக்கு நோக்கி அருள் பாலிப்பார். ஏன் சாஞ்ச நிலையிலனா அப்பா சொல்றதை கேட்டுட்டே இருக்கார். சில இடங்கள்ல சிவ பூஜை செய்த இடத்துல இருப்பார்னு சொன்னேன். ஏற்கனவே திருச்செந்தூர் பார்த்தோம். அது போல திருக்கடையூர் அபிராமி ஆலயம் இருக்கு இல்லையா, அந்த அபிராமி ஆலயத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் அடுத்த முறை யாரெல்லாம் அபிராமி ஆலயத்திற்கு செல்கிறீர்களோ முருகன்பர்கள் மறக்காம இதை பண்ணிடுங்க. பக்கத்திலேயே இருக்கக்கூடிய திருவிடைக்கழி அப்படின்ற ஒரு முருகப்பெருமான். ஒரே சன்னதியில முருகனை பார்க்கலாம், இல்லை சிவபெருமானை பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரே திரு சன்னதியில ரொம்ப அழகா நின்ற கோலத்துல முருகப்பெருமான் பிரம்மாண்டமா இருப்பாரு. அப்படியே பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் இருப்பார், அப்படியே பக்கத்திலேயே இருப்பார். அப்ப ஒரே சமயத்துல அப்பா பிள்ளை, சுவாமி குருநாதன், தந்தை சுவாமி, இப்படி ரெண்டு பேரையுமே பார்க்குற ஒரு அழகான கோலத்துல இருப்பாரு. அங்கேயும் சிவ பூஜை செய்த நிலை. பல இடங்கள்ல முருகப்பெருமானுடைய மூர்த்தங்கள் எப்படி இருக்குன்னா சிவ பூஜை செய்த நிலையில் தான் இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துலயும் சிவ பூஜை மனதில் செய்கிறாராம். ஆனா அப்படி சாஞ்சா மாதிரி இருப்பாராம். ஏன்னா அப்பாக்கு இவர் காதுல உபதேசம் பண்ணார், அதை ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுதான் திரு ஏரகம் சுவாமிமலை. ஆனா இந்த இடத்துல அப்பா சொல்றதை இவர் கேட்டுட்டே இருப்பாராம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆனா குழந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு நமக்கு நிரூபணம் பண்ணது முருகப்பெருமான். ஆனாலும் நான் சொல்லிட்டேன், அதனால அப்பாவுக்கு எதுவும் தெரியாது, எனக்கு தான் நிறைய தெரியும், அப்பாவுக்கு இந்த காலத்து விஷயம் தெரியாது அப்படின்ற அகந்தை சிறிதும் இல்லாமல் எல்லா மகன்களும் அப்பாவிடம் இருந்து அவர் கற்றுக்கொண்ட ஞானத்தை அனுபவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அழகாக எடுத்துக்காட்டும் விதமாக முருகப்பெருமான் சற்றே சாய்ந்த நிலையில் சிவனாருடைய மந்திரத்தை கேட்கும் நிலையில் இருக்கின்றார். இந்த இடத்துல சுவாமிக்கு ஜடாமுடி உண்டு, உருத்திர மாலை உண்டு. அப்படி ஒரு யோக கோலத்தோடு தனி முருகனாக இருக்கின்றார். உற்சவர் ஒரு திருமுகம், நான்கு கரங்கள், வள்ளி தெய்வ யானையோடு இருந்தாலும் மூலவர் தனி முருகனாக இருக்கக்கூடிய ஒரு கோலம். சில இடங்களில் ஜடாமுடி, சில இடங்கள்ல குடுமி கூட வச்சிருப்பார். ஒரு வேதியர் மாதிரி குடுமி வைத்து சிகை வைத்திருக்கும் கோலத்தில் முருகப்பெருமான் இருப்பார். அப்படிப்பட்ட இடம்தான் கோவை கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய மருதமலை. இந்த இடத்துல முருகப்பெருமான் இப்படி ஒரு அற்புதமான கோலம். கையில ஒரு பிரேஸ்லெட் போட்டிருப்பார். என்ன பிரேஸ்லெட் தெரியுமா? நாகாபரணம். ரொம்ப அழகா Thirupugazhல தான் வரும். நாகபந்த மயூரா நமோ நம. நாகபந்த மயூரா, மயிலும் பாம்பும் எதிரி. பாம்பை பார்த்தா எல்லாருமே பயப்படுவோம், ஆனா மயிலை பார்த்தா பாம்பு பயப்படுவோம். ஆனா முருகனுடைய திருவடியில நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மயிலும் இருக்கும், மயிலுக்கும் கீழே ஒரு பாம்பும் இருக்கும். அப்படின்னா பகை என்பதே இல்லாத இடமாக முருகப்பெருமானுடைய இடம் என்பது இருக்கின்றது. நாக பந்த மயூரா நமோ நம என்பது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. அப்ப நாம போனா நம்முடைய பகைவர்களை பத்தி கவலைப்பட வேண்டாம். யார் நம்ம பக்கத்துல இருந்தாலும் முருகனுடைய திருவடியில இருந்தா நமக்கும் பயம் இல்லை. இந்த உத்திரமேரூர் முருகப்பெருமான் எப்படி இருக்கின்றார்? சிகை ஜடாமுடி வச்சுண்டு உருத்திரமாலை, கையில நாகாபரண பிரேஸ்லெட், ஒரு அழகான நாகம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாகாபரணம் கையில தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தம். இந்த முருகனுடைய அழகை காண்பதற்கு தேவாதி தேவர்களும் திருமாலும் பிரம்மனும் இங்க தங்கி தங்கி தினம் தினம் வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்றத அருணகிரியார் சொல்றார். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு இடம் தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. தொண்டை நாட்டுல நிறைய சான்றோர்கள், அப்படி தமிழ் மறையோர்கள் மேவும் இடம்னு சொல்றார். அப்பனா அவ்வளவு சான்றோர்கள் இருந்த இடம்ன்றது அருணகிரியாருடைய Thirupugazhaல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குறிப்பு. ஒரு ஒரு தலத்திலையும் மேவிய பெருமாளே, வாழ வந்த பெருமாளே, இப்படிதானே முடிப்பார். இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, உத்திரமேரூரை மட்டும் இந்த மேரூரை ஆள வந்த பெருமாளேன்னு சொல்றார். அப்படின்னா மேரூரில் முருகப்பெருமானுடைய அரசாட்சி, வளமான இடம் இப்படிலாம் சொல்றாரு. அதனால எவ்வளவோ பேர் அப்படி ஊருக்குள்ள போகணுங்க, ஊருக்குள்ள ஒரு 5 கிலோமீட்டர் பயணித்தா வரும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஊருக்கு வெளியிலேயே வந்தவாசியிலிருந்து அப்படியே போனீங்கன்னா தென்னாங்கூரில் பாண்டுரங்க கஷேத்திரம்னு ஒன்று உண்டு. அதுக்கெல்லாம் நிறைய பேர் போவோம். இல்லை வந்தவாசி வழியாக காஞ்சிபுரம் போவோம். அப்படிலாம் போகும்பொழுது உத்திரமேரூர்ல தாண்டும் பொழுது அந்த உத்திரமேரூருக்கு